இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட Lion Date Nut Bites.
Lion Date Nut Bites.
சென்னையின் வர்த்தக பகுதியாக அறியப்படும் டி நகரில் ஆடைகள், அணிகலன்கள், வீட்டு உபயோகப் பொருட்கள் என பல வகையான பொருட்கள் குறைந்த விலையில் கிடைக்கும் என்பதால் பொதுமக்கள் குவிவது வழக்கம். ரங்கநாதன் தெரு, பாண்டி பஜார், உஸ்மான் சாலை பகுதியில் பல மாடிகளை கொண்ட பெரிய வணிக வளாகங்கள், நடைபாதை கடைகள் என 100க்கும் மேற்பட்ட கடைகள் உள்ளன. அதிலும் குறிப்பாக தீபாவளி, பொங்கல் போன்ற திருவிழா காலங்களில் டி நகர் மக்கள் கூட்டத்தால் நிரம்பி வழியும். காணுமிடமெல்லாம் மனித தலைகளாக இருக்கும். பண்டிகை காலங்களை தவிர்த்து திருமண விழாக்கள் மற்றும் பிற சிறப்பு நிகழ்வுகளுக்கான ஆடைகள், நகைகள் ஆகியவற்றை வாங்க பலர் வெளியூர்களிலிருந்தும் கூட டி நகருக்கு வருவார்கள். அப்படி எப்போதும் பரபரப்பாக காணப்படும் டி நகர் தீபாவளி நெருங்கும் நேரத்திலும் வறட்சியாக காணப்படுகிறது. இதற்கு காரணம் ஆன்லைன் வியாபாரம்தான் என பலரும் தெரிவித்து வருகின்றனர். குறிப்பாக சமூக வலைதளங்களில் ஆன்லைன் வியாபாரம் அதிகரித்து விட்டதால் தேவையான பொருட்களை நினைத்தபடி உடனுக்குடன் ஆர்டர் செய்து விடுகிறார்கள். இதனால் நேரில் வந்து பொருட்களை வாங்குவது என்பது குறைந்து கொண்டே செல்வதாக கூறப்படுகிறது. நேரில் இருப்பதை விட நிறைய கலெக்ஷன்களும் விலை குறைவாகவும் ஆன்லைனிலேயே கிடைப்பதால் நாங்கள் நேரில் வருவதை குறைத்துக் கொண்டோம் என சிலர் தெரிவிக்கின்றனர்.
நல்லா தான் இருந்துச்சு, நிறையா வாங்கிட்டு வந்திருக்கோம். க்ரௌடு நாங்கள் நிறையா இருக்கும் தான் நினச்சோம், ஆனால் பரவாயில்ல. இன்னைக்கு கலெக்ஷன்ஸ்லாம் நல்லா வச்சுருக்காங்க, ரேட்டு பரவாயில்ல, ஏற்ற மாதிரி தான் இருக்குது.
நாங்கள் நிறைய கூட்டம் வரோம்னு நினச்சிட்டு தான் வந்தோம். ஆனால் அந்த அளவுக்கு இல்லை, ஓகே தான். இன்னைக்கு கொஞ்சம் எப்போதுமே இங்கே தான் பண்ணுவேன். இந்த வருஷம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது.
நேரில் வருவது என்றால் கார் பார்க்கிங், பெட்ரோல் செலவு, போக்குவரத்து செலவு, உணவு, கூட்ட நெரிசல் போன்றவற்றை தவிர்க்கலாம், அலைச்சல் குறையும், நேரம் சேவ் ஆகும் என்று சிலர் கருத்து தெரிவிக்கின்றனர். ஆனால் சிலர் என்னதான் பல வணிக வளாகங்களும் பொட்டிக்குகளும் துணிக்கடைகளும் வந்தால் கூட நாங்கள் பண்டிகை காலங்களில் டி நகரில் வந்து பர்ச்சேஸ் செய்தால்தான் எங்களுக்கு பண்டிகையெல்லாம் மகிழ்ச்சியாக நிறைவடையும் என்கிறார்கள்.
ஓகே, இது இப்போ தான் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம், இன்னும் இருக்குது. எப்படியும் நாங்கள் தீபாவளிக்கு முத நாள் வரைக்கும் நாங்கள் பர்ச்சேஸ் ஷாப்பிங் பண்ணிக்கிட்டே தான் இருப்போம். பரவாயில்ல, அந்த அளவுக்குலாம் பெருசாக கூட்டம்லாம் ஒன்றும் இல்லை. மேபி நாளைக்கு நாளை மறுநாள் கூட்டம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். எப்பயுமே வருஷம் வருஷம் இங்கே தான் வந்து நம்ம பர்ச்சேஸ் பண்ணுறது.
இந்த வருஷம் ஆக்சுவலி நான் முன்ன ரொம்ப எனக்கு பெருசாக ரஷ்ஷாலாம் தெரியல, க்ரௌடு கம்மியாக தான் இருக்குது. அதான் நாளைக்கு நாளை மறுநாள் தானே லீவு, ஸோ அதுக்கப்புறம் அங்கே தான் கூட்டம் இருக்கும். இன்றைக்கி ஊருக்கு போகிறவங்க மட்டும் தான் மேபி வந்து பர்ச்சேஸ் பண்ணுறாங்க.
நம்ம வீட்டு பக்கத்துலேயே நிறைய கடைகள் இருக்கு, மால் இருக்கு, அங்கெல்லாம் நம்ம வாங்கியிருக்கலாம். ஆனால் வந்து நம்ம டி நகரில் தான் பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்றதுக்கான காரணம் என்ன நினைக்கிறீங்க?
ஆக்சுவலாக நானே ஒரு ஃபேஷன் டிசைனர் தான். நான் ஓனாக தான் என்னோட ட்ரெஸ்ஸை ரெடி பண்ணிப்பேன். பட் இருந்தாலும் இந்த டி நகர் வந்து ஷாப்பிங் பண்ணாதான் எங்களுக்கே ஒரு ஃபுல்ஃபில் ஆகுது. ஓகே, தீபாவளினா இப்படி தான் இருக்கும். இப்போ தான் எனக்கே ஃபீல் ஆகுது பர்சனலாக. இப்படி நிறைய பேரை பார்க்குறப்ப, நிறைய பேர் ஷாப்பிங்லாம் பண்ணுறப்ப தீபாவளி வந்துருச்சுடா அப்படிங்கிற மாதிரி இருக்குது.
ஆன்லைனில் வாங்கினால் அளவு மாறலாம், உடை தரமற்றதாக வரலாம், சேதமடைந்து வரலாம், வேறு உடை கூட மாற்றி வரலாம். ஆனால் நேரில் போட்டு பார்த்து வாங்குவது போல் ஆன்லைனில் அப்படி வாங்க முடியாது. எனவே ஆன்லைனில் பொருட்கள் வாங்குவதில் அவ்வளவு பிரச்சனை இருக்கிறது எனவும் சிலர் கருத்து தெரிவிக்கின்றனர். இப்படி நாளுக்கு நாள் ஆன்லைன் வியாபாரம் அதிகரித்து வருவதால் வியாபாரத்தையே நம்பியிருக்கக்கூடிய நடைபாதை வியாபாரிகள் மிகுந்த கஷ்டத்திற்கு ஆளாகிறார்கள் என்றும் கூறப்படுகிறது.
இப்போ தான் ஃபஸ்ட் டைம் டி நகர் வந்திருக்கோம். கூட்டம் நிறையா இருக்குமோன்னு பயமாக இருந்துச்சு. மழை பெஞ்சனால கூட்டம் கம்மியாக தான் இருந்துச்சு. போலீஸ் பாதுகாப்புலாம் நல்லா இருக்குது.
இதுக்கு முன்னாடி எதிர்ப்பு வந்திருக்கீங்களா? வர ஃபர்ஸ்ட் டைம் பண்றீங்க.
அதான் பயமாக இருந்தது. டி நகர் இதாக இருக்குமா, நல்லா பாதுகாப்புலாம் நல்லா இருக்குது. நல்லா ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. ஃபேமிலியோட வந்து நல்லா இது பண்ணலாம்.
கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது கலெக்ஷன்.
கலெக்ஷன்ஸ்லாம் இருந்துச்சு சார், நல்லா இருந்துச்சு.
என்னென்ன பர்ச்சேஸ் பண்ணீங்க?
என் ஃபேமிலிக்கு தான் சும்மா பாப்பாவுக்கு எங்களுக்கு பர்ச்சேஸ்.
ரேட்லாம் எப்படி இருக்கு?
ரேட்லாம் பரவாயில்ல, ரொம்பலாம் இல்லை, கரெக்டாக இருக்குது. நம்ம பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி கரெக்டாக இருக்குது.
கிரௌட் எதிர்பார்த்து வந்தீங்களா? இங்க எப்படி இருக்கு?
க்ரௌடு கம்மியாக தான் இருக்குது. நாங்கள் பெருசாக எதிர்பார்த்தோம், மழைனால கொஞ்சம் க்ரௌடு கம்மியாக இருந்துச்சு.
சொல்லுங்கக்கா, டி நகர் பர்ச்சேஸ் எப்படி போச்சு? முடிஞ்சா?
முடிஞ்சிச்சு, நல்லாயிருக்கு.
என்னென்ன வாங்குனீங்க? பர்ச்சேஸ்
சாரி வாங்கினோம், குட்டீஸ்க்கு ஒருத்த ட்ரெஸ் வாங்கணும், அவ்வளோதான்.
ரேட்லாம் எப்படி இருக்கு? கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்கு?
ரேட்டு பரவாயில்ல, ரேட்டு
கலெக்ஷன்லாம் சூப்பராக தான் இருக்குது, பரவாயில்ல.
டி நகர்னாலே நம்ம
இங்கே தான் சரவணா ஸ்டோர் தான் நல்லாயிருக்கு, நல்லாயிருக்கு. ரேட்டு அதுக்கேற்ற மாதிரியே இருக்குது. சந்தோஷமாக வந்து சந்தோஷமாக பர்ச்சேஸ் பண்ணிட்டு போகிறோம்.
இதுக்கு முன்னாடி வந்திருக்கீங்களா?
இதுக்கு முன்னாடி வந்திருக்கோம், வந்திருக்குது.
இந்த வருஷம் வரதுக்கு என்ன டிஃப்ரெண்டா இருக்குன்னு நினைக்கிறீங்க?
போன வாட்டி வந்துட்டு வெறுமனே போனோம். ஆனால் இந்த வாட்டி வந்துட்டு ட்ரெஸ் எடுத்துகிட்டு போகிறோம் நாங்கள்.
க்ரௌடெல்லாம் எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
நல்லாயிருக்கு, நல்லாயிருக்கு.
முக்கால்வாசி என்னென்னா வரது சேஃப்டி பயங்கரமாக, அவ்வளோதான். சேஃப்டி முக்கியம். சேஃப்டி இல்லைன்னா நம்ம உடம்பையில நம்மளே தொலைக்க முடியும். வேறு ஒன்றும் இல்லை.
போலீஸார் வந்து இவ்வளோ ஏற்பாடுகள் பண்ணியிருக்காங்க, அதெல்லாம் எப்படி இருக்கு?
அது பண்ணி நல்லது தான். இருந்தாலும் அவங்க கண்ணும் கட்டிடுவாங்கல்ல, அது மாதிரி இப்போ என் கொஞ்ச நேரத்தில் என் காசு மேலே வந்துச்சு என் பாக்கெட்லேருந்து. அதுக்கு நம்ம சேஃப்டி நம்மளுக்கு முக்கியம், அவ்வளோதான். வேறு ஒன்றும் இல்லை.
அதே நேரத்தில் பிரபல கடைகள் அனைத்தும் புறநகர் பகுதிகளில் பிரம்மாண்டமான கடைகளை திறந்துவிட்டதால் அங்கிருந்து டி நகருக்கு வந்த மக்களின் கூட்டம் தற்போது வெகுவாக குறைந்துவிட்டது என்கின்றனர் காவல்துறையினர். பாலிமர் செய்திகளுக்காக செய்தியாளர் ரகுபதி.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட Lion Date Nut Bites.
Lion Date Nut Bites.
Play Store மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.